அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சொந்த வீடு அமைவதற்காக எளிமையான parikaram, எந்த parikaram செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு பூஜை செய்ய தேவையில்லை, இந்த parikaram மட்டும் செய்தால் போதும். சொந்த வீடு அமைய வேண்டும், இடம் அமைய வேண்டும், ஒரு வாகனம் வாங்கணும் அப்படி இருப்பவர்கள்லாம் varahi மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. varahi வழிபாடு செய்யாதவர்கள் கூட varahi பிரார்த்தனை செய்துட்டு இந்த parikaram செய்து பாருங்கள். இதற்கு தேவையானது என்ன அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணி வேண்டும். அந்த துணி சதுரமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு சுக்கு துண்டு ஒன்று வேணும். அந்த சுக்கு துண்டு ஒன்று வச்சுக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் ஒன்று கட்டாயமாக வேண்டும். அதற்கப்புறம் ஒரே ஒரு செம்பருத்தி பூ அதில் வைங்க. செம்பருத்தி பூ இல்லாதவங்க செவ்வரளி பூக்கள் 2 பூக்கள் அதில் வச்சுருங்க. அதற்கப்புறம் முக்கியமானது ஒரே பச்சை கற்பூர துண்டு, அதை எடுத்து மொத்தமாக 5 இதையும் சேர்ந்து நீங்கள் ஒரு முடிச்சு போல் கட்டி வச்சுருங்க. கட்டி வச்சு varahi amman பாதத்தில் வைக்கணும். வைக்கும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னா, ஓம் ஐம் க்ளீம், ஓம் ஐம் க்ளீம் அப்படிங்கிற மந்திரத்தை varahi அம்மனை நினச்சி நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு 9 முறை சொல்லிவிட்டு, எனக்கு சீக்கிரமாக சொந்த வீடு அமைய வேண்டும் தாயி அப்படிங்கிறத மனசார பிரார்த்தனை செய்துட்டு, varahi படம் இருந்தால் படத்திற்கு முன்னாடியோ, படம் இல்லாதவர்கள் காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்துலையோ அல்லது முருகன் படம் பக்கத்துலையோ நீங்கள் வச்சுருங்க. வைக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு அமையும். இந்த parikaram செவ்வாய்க்கிழமை இரவு 7 to 9 செய்து பாருங்கள். எந்த ஒரு பூஜையும் செய்ய தேவையில்லை. இந்த parikaram செய்தாலே போதும். varahi மனசில் நிறுத்தி நீங்கள் இந்த parikaram செய்யுங்க. அவளோட அருளால் உங்களுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு அமைவதற்கான யோகம் 100% அமையும். நம்பிக்கை தாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரமும் உங்களை நிச்சயமாக உயர்த்தும். நீங்கள் நினைச்ச மாதிரியே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த parikaram பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதான். எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்து தான் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களால் நிச்சயமாக இந்த parikaram செய்ய முடியும். செய்து பாருங்கள், வாழ்க்கையை வசந்தமாகும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி.